January eleven Sunday morning நாலு மணி போல் டே ஸ்டார்ட் ஆச்சு. இன்னைக்கு இருபத்தி ஒரு நாள் தைப்பூச விரதம். இன்னைக்கு மாலை போட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். காலையில் முதல் வேலையாக போயிட்டு வாசலில் கோலெல்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளே வந்து பூஜை ரூமில் ரெடி பண்ணேன். முன்னாடி நாளே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். காலையில் எழுஞ்சதும் எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிட்டு நெய்வேத்தியமாக வந்துட்டு நான் கேசரி தான் வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கும் ப்ளஸ் கோவிலில் போய் பிரசாதம் கொடுக்கறதுக்கும் சேர்த்தே கேசரியே பண்ணிட்டேன்.
பண்ணேன்.
பண்ணிட்டு பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கோவிலுக்கு கிளம்பியாச்சு. கோவிலுக்கு போனதும் சாமி நல்லா வேண்டிக்கிட்டு மாலையெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா எடுத்துட்டு போன பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லாஸ்ட் இயர் தைப்பூச விரதம் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தேன். ஸோ அது வந்து ரொம்பவே மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தேன். ஃபஸ்ட் டைம் தைப்பூச விரதமும் இருந்தேன். இது வந்து செகண்ட் டைம். ஃபஸ்ட் டைம் வந்து நான் பழனிக்கு போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ அதனால பழனிக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்து தைப்பூச விரதம் வீட்டில் முடிச்சுட்டு ஒரு ஒரு வாரம் விரதம் நாங்கள் கண்டினியூ பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் பழனிக்கு போனோம். ஸோ பழனிக்கு போகும்போது இங்கேருந்து போகும்போது நான் வேண்டிட்டு தான் போகிறேன், எனக்கு இந்த விஷயம் நீங்கள் வரும்போது என் கையில் நீங்கள் கொடுக்கணும், அப்போ தான் நீங்கள் என் கூடவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உரிமையாக அவங்ககிட்ட கேட்டுட்டு போனேன். அதேமாரியே எனக்கு நடந்துச்சு. எதிர்பார்க்காத டைமில் இது எனக்கு நடக்குமா? ஏன்னா நான் பழனிக்கு போயிட்டு கீழே இறங்கிட்டேன், படி இறங்கி கீழே வந்துட்டேன். நான் மேலே போகிற வரைக்குமே அது நடக்கும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் போயிட்டு திரும்ப வர வரைக்குமே நினைக்கல. ஆனால் நான் ஸ்டெப்ஸ் ஏற இன்னும் ஒரு ஃபியூ ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். ஸோ அந்த ஸ்டெப்ஸ் இறங்குறதுக்குள்ளே எனக்கு அது நிறைவேறிடுச்சு. ஸோ அது என்னன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் யாருக்காச்சும் திடீர்னு ஒரு சர்ப்ரைஸாக நடந்திருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள், நான் அதை தெரிஞ்சுக்கிறேன்.
சொல்லுவேன். ஸோ
இன்னைக்கு பூஜையில் முருகருக்கு ஃபஸ்ட்டு நாளுன்றதுனால அபிஷேகம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆறு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் தேன், திருநீர், சந்தன அபிஷேகம், அதுக்கப்புறம் குங்கும அபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக பன்னீர் அபிஷேகத்தோட முடிச்சுக்கிட்டேன். ஆறு அபிஷேகம் பண்ணி சூப்பராக வீடு ஃபுல்லாக சாம்பிராணி தூபம் காமிச்சிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு முதல் நாள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
கல்.
இந்த தைப்பூச விரதத்தில் நான் கண்டினியூ பண்ணுற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தைப்பூச விரதம் இருபத்தி ஒரு நாளோ நாற்பத்தி எட்டு நாளோ இல்லை எத்தனை நாளோ இருக்கும்போது நம்ம வேல்மாறல் புக்கு படிக்கும்போது நம்ம லைஃபே சேஞ்ச் ஆகும்னு சொன்னால் நம்ப முடியுமா? எப்பவுமே பண்ணுற ஒரு விஷயம், என் கண் கூட நடந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃப்லையும் கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் வரும். வேல்மாறல் புக் நான் எப்படி படிப்பேன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.